எந்த இரண்டு விலையேறப்பெற்ற காரியங்களைக்கொண்டு ஓய்வு நாள் ஓர் அடையாளம் என்று தேவன் கூறுகிறார்? யாத்திராகமத்தில் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அது என்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் அவர்களுக்கு கட்டளையிட்டேன். எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பார்த்த இந்த இரண்டு வசனங்கள், ஆண்டவர் படைப்பிலேயே பத்து கட்டளைகளை ஏற்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்பதற்காக தேவன் பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். படைப்பிலேயே கொடுக்கப்பட்ட நாள், நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட நாள், நமக்கு அடையாளமாக தேவன் கொடுத்திருக்கிற முக்கியமான நாள் இந்த ஓய்வு நாள் என்பதை நாம் வேதாகமத்தில் மிக தெளிவாக பார்க்கின்றோம்.